அண்மை செய்தி. முக்கிய பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதி மறுப்பது ஏன் என நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்து விவாதம் நடத்த கோரி congress, தேசியவாத congress, திரிணாமுல் congress கட்சிகள் கொடுத்த நோட்டீஸ் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமான பிரச்சினைகள் மீது ஒரு நிமிடம் கூட பேச அனுமதி மறுப்பது சரியல்ல என எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்திருக்கின்றன. முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். முக்கிய பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதி மறுப்பது ஏன் என நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றன. வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்து விவாதம் நடத்த கோரி congress, தேசியவாத congress, திரிணாமுல் congress உள்ளிட்ட கட்சிகள் கொடுத்த நோட்டீஸ் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமான பிரச்சினைகள் மீது ஒரு நிமிடம் கூட பேச அனுமதி மறுப்பது சரியல்ல என எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்திருக்கின்றன. முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது முதலே பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் மீது எதிர்க்கட்சிகள் வழங்கிய நோட்டீஸ் மீது விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினமும் அந்த வகையில் பல நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. மாநிலங்களவையில் அவை தற்போது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பை குறித்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன், அதே போன்று மதிமுக உறுப்பினர் வைகோ உள்ளிட்டவர்கள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். இதே போன்று வாக்காளர் பட்டியலில் உள்ள குறைபாட்டை நிவர்த்தி செய்ய வேண்டும், அது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று congress, திரிணாமுல் congress, தேசியவாத congress போன்ற கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தன. ஆனால் இந்த நோட்டீஸ் மீது எந்த விவாதமும் நடத்த முடியாது என்று தற்போது மாநிலங்களவையில் துணைத் தலைவர் அந்த நோட்டீஸ் அனைத்தையுமே நிராகரித்திருக்கிறார். இதற்கு ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். திரிணாமுல் congress கட்சியினுடைய உறுப்பினர் டெரிக் ஒபரேன் எழுந்து இந்த முக்கியமான பிரச்சனைகள் மீது நோட்டீஸ் கொடுக்கும் போது குறைந்தது ஒரு சில நிமிடங்களாவது பேச அனுமதிக்க வேண்டும், அப்படி அனுமதிக்கப்படாதது சரியல்ல என்று புகார் தெரிவித்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சிகளினுடைய நோட்டீஸ் மீது விவாதம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய எதிர்ப்பினையும் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.